விருத்தாசலம் தொகுதி கருவேப்பிலங்குறிச்சியைச் சேர்ந்த அருமை பெரியவர்களே, அன்பு தாய்மார்களே, எழுச்சியோடு இங்கே வருகை புரிந்திருக்கின்ற இளைய சமுதாயமே, உங்கள் அனைவரையும் இன்றைக்கு இங்கே சந்திப்பதிலே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். தமிழகத்திலே உள்ள கட்சிகள் எல்லாம் ஏப்ரல் மாதம் வர இருக்கின்ற பாராளுமன்ற பொதுத் தேர்தலுக்காக கூட்டணி அமைத்துக் கொண்டிருக்கின்றது. குறிப்பாக ஆளும் அதிமுக கட்சி ஒரு கூட்டணியை அமைத்திருக்கிறது. அது தமிழக மக்களால் பெரிதும் வரவேற்கப்படுகின்ற ஒரு கூட்டணியை அமைத்திருப்பது உங்களுக்கு தெரியும். தமிழகத்தை வஞ்சிக்கின்ற இந்த ஆட்சியாளர்கள் தமிழகத்தை புறக்கணிக்கின்ற மத்தியில் ஆளுகின்ற பாரதிய ஜனதா கட்சியுடனும் அம்மா அம்மாவின் ஆட்சி இது அம்மாவின் ஆட்சி என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற பழனிசாமி அண்ணன், பன்னீர்செல்வம் அண்ணனின் ஆட்சி, அம்மாவையே அவர் மறைவிற்கு பிறகு அவர் ஒரு குற்றவாளி, அவர் இன்றைக்கு உயிரோடு இருந்தால் பெங்களூர் சிறையில இருக்க வேண்டும், அதனால் அவருக்கு நினைவில்லம் நினைவு மண்டபம் கட்டக்கூடாது என்று உயர் நீதிமன்றத்திலே சென்று வழக்கு தொடர்ந்தவர்களோடு கூட்டணி வைக்கிறார்கள். ஆட்சியில் அமர்த்திய நமக்குத்தான் துரோகம் செய்கிறார்கள் என்றால் அம்மாவிற்கே துரோகம் செய்கின்ற அளவுக்கு அம்மாவின் ஆட்சி என்று சொல்பவர்கள் அம்மாவை ஒரு குற்றவாளி, அவர் இன்றைக்கு உயிரோடு இருந்தால் சிறைச்சாலையில இருக்கக்கூடியவர், அதனால் அவருக்கு சட்டமன்றத்திலே படத்தை திறக்கக்கூடாது, அவரது நினைவிடத்திலே நினைவு மண்டபம் கட்டக்கூடாது என்று நீதிமன்றத்தை அணுகியவர்கள் யார் என்பது உங்களுக்கு தெரியும். ஐயா ராமதாஸ் ஐயா அவர்கள் கட்சி தான் அது. இந்த பழனிசாமி பன்னீர்செல்வம் ஆட்சி ஊழல் ஆட்சி, எழுபது லட்சம் கோடிக்கு ஊழல் செய்திருக்கிறார்கள் என்று புத்தகம் எழுதியிருக்கிறார். பற்றாக்குறைக்கு அவரது மகன் அன்புமணி ராமதாஸ் கவர்னரிடம் சென்று மனு கொடுத்தார். நாங்கள் திராவிட கட்சிகளுடன் கூட்டணி அமைக்க மாட்டோம், நூத்தி ஒரு சதவீதம் அமைக்க மாட்டோம், எழுதி தரட்டுமா என்று கேட்டார்கள். இவர்களோடு கூட்டணி அமைத்தால் அவர்கள் தாயை பெயரை எல்லாம் சொல்லி தாயோடு சம்பந்தப்படுத்தி தவறான வார்த்தைகளை கூட எனக்கு நாக்கு கூசுகிறது. அந்த எழுபத்தைந்து வயது பெரியவர் இது போல பேசினார். அதையெல்லாம் தொலைக்காட்சிகளே வந்ததை வாட்ஸ்அப்பிலே அதை தமிழ்நாட்டு இளைஞர்கள் பார்த்து இது போல சந்தர்ப்பவாத கூட்டணி அமைத்தீர்களே என்று கேட்டு அனுப்பியிருக்கிறார்கள். அதை பார்த்திருப்பீர்கள் என்று நினைக்கிறேன் பெரியோர்களும் தாய்மார்களும். போதாக்குறைக்கு டாக்டர் அன்புமணி ராமதாஸ் பழனிசாமியையும் பன்னீர்செல்வத்தையும் உங்களுக்கு ஆட்சி என்றால் என்னவென்று தெரியுமா? நிர்வாகம் என்றால் என்னவென்று தெரியுமா? சட்டம் ஒழுங்கு என்றால் என்னவென்று தெரியுமா? நீங்கள் எல்லாம் காலிலே விழுந்து கும்பிடுவதற்கு தான் லாயக்கு, ஊழல் செய்வதுதான் லாயக்கு, உங்களால் லஞ்சம் வாங்கத்தான் தெரியும் என்று ஒருமையில் பேசி மானம் கெட்டவர்களா என்றெல்லாம் பேசினார். அவரோடு போய் கூட்டணி வைத்து அவர் வீட்டிலே போய் தைலாபுரத்திலே விருந்து உண்ணுகின்ற அளவிற்கு இந்த ஆட்சியாளர்கள் இன்றைக்கு சென்று விட்டார்கள், ஆளுங்கட்சியினர் சென்று விட்டார்கள். காரணம், அவர்களுக்கு பதவியிலே ஒட்டி கொண்டிருந்தால் போதும். ஏனென்றால் தமிழ்நாட்டு மக்கள் இவர்களை ஒதுக்கிவிட்டார்கள். எப்படியாவது யாருடனாவது கூட்டணி அமைத்து பாராளுமன்றத்திலே வெற்றி பெற்று விட வேண்டும் என்று இவர்களும் நினைக்கிறார்கள். அவர்கள் அன்றைக்கு ஊடகங்களிலே அது போன்று பேசியதை மக்கள் மறந்திருப்பார்கள் என்று வாய்க்கு வந்ததை பேசினார்கள், தரக்குறைவாக பேசினார்கள். நமது கட்சியை பற்றியும் நமது இதய தெய்வம் அம்மா அவர்களை பற்றியும் பேசியவர்கள், அம்மாவிற்காக மீது வழக்கு தொடர்ந்தவர்கள், அதையெல்லாம் மக்கள் மறந்திருப்பார்கள், நமது தொண்டர்கள் மறந்திருப்பார்கள் என்று நினைத்தார்கள். ஆனால் தமிழ்நாட்டு இளைஞர்கள் அவற்றை எல்லாம் எடுத்து நமது செல்போனிலே பார்த்தால் அன்றைக்கு அன்று இன்று என்று திரு ராமதாஸ் பேசியதையும் திரு அன்புமணி ராமதாஸ் பேசியதையும் Tamilnadu மாத்திரமல்ல உலகத்தில் எங்கெல்லாம் தமிழர்கள் இருக்கிறார்களோ அங்கெல்லாம் அதை அனுப்பியிருக்கிறார்கள். இதை ராமதாஸ் அன்புமணி ராமதாஸின் வார்த்தையில் சொல்ல வேண்டும் என்றால் இது மெகா, இது மானங்கெட்ட கூட்டணி என்று அவர் வார்த்தையிலேயே சொல்ல வேண்டும். கேட்டால் நாங்கள் தனியாக நின்றோம், எங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கவில்லை, அதனால் கூட்டணி வைத்திருக்கிறேன் என்றிருக்கிறார். அப்படி கூட்டணிக்கு போவதற்கு முன்பு நீங்கள் யோசிக்க வேண்டாமா? ரெண்டாயிரத்தி பதினாறிலே உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கவில்லை என்று தெரிந்து இந்த இரண்டு ஆண்டுகளாக நீங்கள் மனதிலே தோன்றியதையெல்லாம் வாய்க்கு வந்ததையெல்லாம் பேசினீர்களே. ஒரு அரசியலில் நாகரிகம் இல்லாமல் ஒரு கட்சியோடு கூட்டணி செல்ல மாட்டேன் என்று சொல்லும் பொழுது தனது தாயை எல்லாம் சம்பந்தப்படுத்தி பேசுகின்ற அளவுக்கு நீங்கள் அவ்வளவு தூரம் கோபப்படுகின்ற மாதிரி செய்தீர்களே. இவர்களை பார்த்து மானங்கெட்டவர்கள், ரோசம் கெட்டவர்கள் என்றெல்லாம் பேசுகின்ற அளவிற்கு சென்றீர்களே. இன்றைக்கு அவர்கள் காலிலே போய் விழ வேண்டிய அவசியம் என்ன? ஒருவர் ஒருவர் காலிலே விழுந்து கொள்ள வேண்டிய அவசியம் என்ன? காரணம், மக்களை கண்டு நீங்கள் அஞ்சுகிறீர்கள். அதனால்தான் எப்படியாவது விலைக்கு வாங்கி விடலாம் என்று ஆளுங்கட்சிகளுடன் கூட்டணிக்கு செல்கிறீர்கள். சமூக நீதி காத்த வீராங்கனையாகிய அம்மா அவர்களை குற்றவாளி என்று சொல்கின்ற தைரியத்தோடு நீங்கள் இருக்கிறீர்கள் என்றால் மக்கள் எதையும் மறந்து விடுவார்கள் என்று நினைக்கிறீர்கள். இந்த முறை அந்த கட்சிகள் பல கட்சிகள் காணாமல் போகின்ற அளவுக்கு தமிழ்நாட்டு மக்கள் விழிப்புணர்வோடு இருக்கிறார்கள். பாராளுமன்ற தேர்தலிலே இவர்களுக்கு டெபாசிட் கிடைக்காமல் செய்ய வேண்டும் என்று இந்த இடத்தில் கூட்டுகின்றேன். இதுபோல இன்னொரு கூட்டணி இருக்கின்றது, பலவான் கூட்டணி, பயில்வான் கூட்டணி, திமுக தலைமையிலான கூட்டணி. அவர்கள் ஏற்கனவே அம்மா அவர்கள் மறைந்த போது அம்மா அவர்களை கொன்று விட்டார்கள், அதுவும் நமது பொதுச் செயலாளர் சிறையில் இருக்கிறார் சின்னம்மா அவர்கள் தான் கொன்று விட்டார்கள் என்று Tamilnadu முழுவதும் பொய் பிரச்சாரம் செய்தார்கள். அதற்கு தண்டனையாகத்தான் ஆர் கே நகர் தொகுதி மக்கள் உதயசூரியனை டெபாசிட் இழக்க செய்தார்கள்.
அதுபோல இந்த ஆட்சியை அமைத்து கொடுத்த நமக்கு துரோகம் செய்த காரணத்தினால்தான் அம்மாவின் தொகுதி மக்கள் இரட்டை இலையிலேயே வாக்களித்து வெற்றி பெற செய்த அந்த மக்கள், அம்மாவை இரண்டு முறை வெற்றி பெற செய்த மக்கள் அம்மாவின் தொகுதியிலேயே இரட்டை இலை சின்னத்தை தோற்கடிக்கிறார்கள் என்றால் இன்றைக்கும் நாங்கள் துரோகத்திற்கு உடன்பட மாட்டோம், துணை போக மாட்டோம். ஆட்சி அதிகாரம் இருக்கின்ற காரணத்தினால் நாங்கள் துரோகத்திற்கு அடிபணிய மாட்டோம். எங்களுக்கு எத்தனை கோடி பணம் கொடுத்தாலும் அதற்கெல்லாம் நாங்கள் தலை வணங்க மாட்டோம் என்று வீடு வீடாக சென்று ஓட்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் என்று கொடுத்த போது கூட அவர்கள் அதையெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு உங்கள் வீட்டு பிள்ளையாகிய என்னை புதிய சின்னமாகிய குக்கர் சின்னத்திலே மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்தார்கள். காரணம், நமது பக்கம் நியாயம் இருக்கின்றது என்பது தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும். இன்றைக்கு அம்மாவின் தொண்டர்கள் தொண்ணூத்தி ஐந்து சதவீதத்திற்கு மேல் நம்மோடு இருக்கிறார்கள். அங்கே எஞ்சி இருப்பவர்களும் இது போல ஆட்சி இருக்கிறதே, ஏதாவது கிடைக்குமா என்று இருப்ப இருக்கின்ற காரணத்தினால்தான் திரு ராமதாஸ் இவ்வளவு பேசியும், திரு அன்புமணி ராமதாஸ் இவ்வளவு பேசியும் அதையெல்லாம் மக்கள் கண்டுகொள்ள மாட்டார்கள் என்று கூட்டணி அமைத்து மாட்டிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அம்மாவிற்கே துரோகம் செய்திருக்கிறார்கள். இது அம்மாவின் ஆட்சி என்று இனி பழனிசாமியோ பன்னீர்செல்வமோ அந்த அமைச்சர்கள் சொல்வதற்கு அவர்களுக்கு தகுதி கிடையாது. காரணம், அம்மாவை குற்றவாளி என்று சொன்னவர், அது மறைந்த பிறகு ஒரு தலைவரை குற்றவாளி என்று சொன்னவர், அவருக்கு நினைவில்லம் கட்டக்கூடாது, நினைவிடத்திலே மண்டபம் கட்டக்கூடாது என்று நீதிமன்றம் சென்றவரோடு கூட்டணி வைக்கின்ற பொழுது எப்படி இவர்கள் அம்மாவின் ஆட்சி இது என்று சொல்ல முடியும்? இது வேண்டுமானால் பழனிசாமியின் அம்மாவின் ஆட்சியாக இருக்கலாம், அல்லது பன்னீர்செல்வத்தின் அம்மாவின் ஆட்சியாக வேண்டுமானால் இருக்கலாமே தவிர, நாம் அனைவரும் வணங்குகின்ற இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மாவின் ஆட்சி என்று சொல்வதற்கு அவர்களுக்கு தகுதி இல்லை. அம்மாவின் கட்சியையும் இரட்டை இலை சின்னத்தை வேண்டுமானால் அவர்கள் பட்டிருக்கலாம். ஆனால் மக்கள் என்றைக்கும் அவர்களுக்கு ஆதரவில்லை என்பதை ஏற்கனவே அம்மாவின் தொகுதியிலேயே காட்டிவிட்டார்கள். வருகின்ற தேர்தலிலே, பாராளுமன்ற தேர்தலிலே நீங்கள் இந்த மக்களுக்கு துரோகம் செய்பவர்களுக்கு, இந்த மக்களை மக்கள் விரும்பாத இந்த கட்சிகளுக்கு, தமிழ்நாட்டு மக்களை புறக்கணிப்பவர்களுக்கு, மக்களை ஏமாளிகள் என்று நினைத்துக் கொண்டு எதை வேண்டுமானாலும் பேசுவோம், பின்பு கூட்டணி அமைப்போம் என்று சொல்பவர்களுக்கு தக்க பாடம் புகட்ட வேண்டும். அதுபோல கடந்த காலத்திலே இரண்டாயிரத்தி நாலிலிருந்து பதினாலு வரை மத்தியிலே ஆட்சியிலே இருந்த, அதில் கூட்டணியில் இருந்த திராவிட முன்னேற்ற Kazhagam தமிழ்நாட்டிற்கு என்ன செய்தது, காங்கிரஸ் கட்சி தேசிய கட்சி தமிழ்நாட்டிற்கு என்ன செய்தது என்பதை எண்ணி பார்த்து மாநில கட்சி தான் தமிழ்நாட்டு உரிமைகளை காத்திட முடியும், நமது விவசாய பெருங்குடி மக்களின் நலனை காத்திட முடியும்.
வியாபாரிகளின் நலனை காத்திட முடியும். மீனவர்கள், நெசவாளர்கள், மாணவர்கள், வேலைக்காக காத்திருக்கின்ற இளைஞர்களின் நலனை காக்க வேண்டும் என்றால், தமிழ்நாட்டு நலனை காக்க வேண்டும் என்றால் நமது மாநில கட்சியாகிய அம்மாவிற்கு நீங்கள் கடந்த முறை அம்மாவின் கட்சிக்கு வாக்களித்தீர்கள். அதனால்தான் அம்மா அவர்கள் தமிழ்நாட்டு மாணவர்களை பாதிக்கின்ற நீட் தேர்வை தமிழகத்திலே அனுமதிக்கவில்லை. அதுபோல விவசாய பெருங்குடி மக்களை பாதிக்கின்ற எந்த ஒரு திட்டத்தையும், அது மீத்தேன் திட்டமாக இருந்தாலும் சரி, ஹைட்ரோ கார்பன் திட்டமாக இருந்தாலும் சரி, அதை அனுமதிக்கவில்லை. நமது துர்பாக்கியம், அம்மா அவர்கள் இன்றைக்கு நம்மை விட்டு மறந்து விட்டார்கள். அம்மாவின் வழியிலே நடக்கின்ற இயக்கம் அம்மா மக்கள் முன்னேற்ற Kazhagam. அம்மாவின் பாதையிலே தமிழ்நாட்டு நலனுக்காக நாங்கள் நிச்சயம் போராடி தமிழ்நாட்டு தேவைகளை நிறைவேற்றி தருவோம். தமிழகம் வளர்ச்சி பாதையிலே செல்வதற்கு யாரோடும் எந்தவித சமரசம் செய்து கொள்ளாத இயக்கமாகிய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு நீங்கள் குக்கர் சின்னத்தை வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு, நமது கருவேப்பிலங்குறிச்சி பகுதிக்கு இங்கு உள்ள ஆரம்ப சுகாதார நிலையத்தை இருபத்தி நாலு மணி நேரமும் இயங்கக்கூடிய அவசர சிகிச்சை பிரிவும் முப்பது படுக்கை வசதி கொண்ட மருத்துவமனையாக தரம் உயர்த்தி புதிய கட்டிடம் கட்டித்தர வேண்டும் என்ற கோரிக்கையும், இங்குள்ள தனியார் சர்க்கரை ஆலைகள் கரும்பு விவசாயிகள் நிலுவைத் தொகையாகிய நூத்தி நாற்பது கோடிக்கு மேல் நீண்ட காலமாக கொடுக்காமல் இழுத்தடிக்கின்றார்கள். உடனடியாக அரசு தலையிட்டு விவசாய நிலுவைத் தொகையை பெற்றுத்தர வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறீர்கள். Tamilnadu முழுவதும் நமது கரும்பு விவசாயத்திற்கள் இது அந்த கரும்பாலைகள் நாம் கள்ளக்குறிச்சியிலே அரசு ஆலையில் கூட நிலுவை இருக்கின்ற அளவிற்கு இந்த அரசாங்கம் இன்றைக்கு விவசாயிகள் நலன்களை புறக்கணித்து விட்டு பத்தாயிரம் கோடிக்கு எட்டு வழிச்சாலை போடுகிறேன் என்று விவசாயிகளின் நிலங்களை கையகப்படுத்துகிறார்கள், நீர் ஆதாரங்களை அளிக்கிறார்கள், இயற்கை வளங்களை அளிக்கிறார்கள். அருகிலே உள்ள என்எல்சியிலே நமது புவனகிரி பகுதியிலே இன்னும் பன்னிரண்டாயிரம் ஏக்கர் நிலத்தை முப்போகம் விளைகிற நிலையை ஆக்கிரமிப்போம் என்று மக்களை கொதிக்க வைக்கிறார்கள். இதுதான் இந்த ஆட்சியாளர்கள் மக்களை தினம் தினம், குறிப்பாக விவசாயிகளும் வியாபாரிகளும் பொதுமக்களும் அனைத்து தரப்பு மக்களும் இந்த ஆட்சியாளர்களால் படும் பாட்டை நீங்கள் அதிலிருந்து விடுபட இன்றைக்கு திடீரென்று விழித்துக் கொண்டு தேர்தல் வருவதற்காக வறுமை கோட்டிற்கு கீழே உள்ளவர்களுக்கு இரண்டாயிரம் ரூபாய் கொடுப்பதாக அறிவித்திருக்கிறார்கள். இப்பொழுதாவது மக்களை பற்றி ஞாபகம் வந்தால் சரி, மக்களை இரண்டாயிரம் ரூபாய் கொடுத்தால் வாக்களிப்பார்கள் என்று அவர்கள் எண்ணிக்கொண்டு அதை செய்கிறார்கள். எப்படியோ மக்கள் லாபம் வந்தால் சரி, தேர்தலால் மக்களுக்கு வர வேண்டியது வந்தால் சரி என்று இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு குக்கர் சின்னத்திலே வாக்களித்து இந்த துரோகிகளையும் எதிரிகளையும் நீங்கள் வீழ்த்த வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். இந்த இனிய நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்த நமது ஒன்றிய கழக செயலாளர் மற்றும் ஒன்றியத்தைச் சேர்ந்த நிர்வாகிகள் அனைவருக்கும் எனது நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.